Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செடிகள் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. நீங்கள் நிறைய பேர் நிறைய மிஸ்டேக் பண்ணுறாங்க, ஓகே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுறது, நாலஞ்சு நம்பருக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணி இது பண்ணிங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ வந்து இங்கே ஒர்க் பண்ணும்போது மிஸ்டேக் வந்துடுது, ஓகேங்களா. ஏன்னா அதே பார்சல் வந்து நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி ரெண்டு பேருக்கு இது பண்ணி ரெண்டு பார்சலாக உங்களுக்கு போட்டுருவாங்க. அதனால் தயவுசெய்து ஒரே நம்பரை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரிப்ளை கண்டிப்பாக வரும், ஓகேங்களா. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாயின்னு மெசேஜ் போட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக்கில் வரும், ஓகேங்களா. நீங்கள் கேட்லாக்கில் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுற செடியெல்லாம் நீங்கள் புக் பண்ணிவிட்டு மெசேஜ் போட்டிங்கன்னா அதுக்காக நாங்கள் ரிப்ளை பண்ணுற வரைக்கும் தயவுசெய்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா. உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வராதுங்க, ஓகேங்களா. ஒரு ஆறு மணி நேரம் ஆகலாம், இல்லை ஒன் டே கூட ஆகலாம், ஓகேங்களா. அதுக்காண்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பேக்கிங் சார்ஜ் போட்டு உங்களுக்கு பில்லு அனுப்பிடுவாங்க கூகுள் பே. அப்புறம் நீங்கள் பே பண்ணால் போதும், உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும், ஓகேங்களா. இதுதான் ப்ரொசீஜருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஒன்று ஆர்டர் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது, எனக்கு ரிப்ளை வரல அப்படின்னு கேட்குறீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடனே உடனே ரிப்ளை வந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த செடிகள்லாம் எந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளி நாவல், ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா கிளி நாவல் பார்த்தீங்கன்னா காய்களோட போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் கூட பூக்களோட போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் நாவல். இது பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ, ஓகேங்களா. வேர்ல்டு ஃபேமஸான மேங்கோ, முல்சீத்தா. இது பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸு, ஒயிட் கொடி ரோஸு, இந்த மாதிரி. அடுத்து செண்பக பூச்செடி, மனோரஞ்சிதம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பேக்கிங் எல்லாமே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து நியரஸ்ட் எங்கே எம்எஸ்எஸ் இருக்கோ அங்கே வரும், ஓகேங்களா. நீங்கள் பேமெண்ட் பண்ணியாச்சுன்னா அடுத்த டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து கொரியர் சென்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு கிடச்சிரும், ஓகேங்களா. நிறைய பேரை கால் பண்ணி கேட்குறாங்க, தம்பி நான் கொரியர் என்றைக்கு வரும் எங்களுக்கு அப்படின்னு. நீங்கள் பேமெண்ட் பண்ண பின்னால் தான் நாங்கள் வந்து அதுக்கான ப்ராசஸை அடுத்து எடுப்போங்க, ஓகேங்களா. எந்த டேட்டில் உங்களுக்கு கொரியர் அனுப்ப போகிறாங்க எல்லாமே உங்களுக்கு கொரியர் போட்டாச்சுன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோம், கொரியர் போட்டாச்சு, எம்எஸ்எஸ் ரெசிப்ட் அனுப்புனாவே உங்களுக்கு கொரியர் போட்டாச்சுன்னு அர்த்தம், ஓகேங்களா. பச்சை மல்லி செடி பாருங்கள், இது வந்து பச்சை மல்லி பூ, ஓகேங்களா. நம்ம தோட்டத்தில் வைக்கக்கூடிய சந்தன மல்லின்னு சொல்லுவாங்க, பச்சை மல்லின்னு சொல்லுவாங்க, முல்லைப்பூ செடின்னு சொல்லுவாங்க. இது தோட்டத்துக்காக போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெட்டு பப்ளி மாசு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஆப்பிள், ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் பூ, அடுத்து வெள்ளை செண்பகம், வெள்ளை கொடி ரோஸு, எல்லா வகையான ஃப்ரூட்ஸும், ஓகேங்களா. உங்களுக்கு தேவைப்படுற ரேரான ஃப்ரூட்ஸு, மியாசை, மேங்கோ வெரைட்டிஸ் எல்லாம் இதெல்லாம் வேணும்னா எடுத்துக்கலாம். பீட்ரூட் கொய்யா, அண்ணா ஆப்பிள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸாக தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பிட்டு இருக்குங்க. உங்களுக்கு நியரஸ்ட் எங்கே எம்எஸ்எஸ் இருக்கோ அங்கே தான் வரும். நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் ப்ரொசீஜருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு செடிகள் வாங்கணும்னு நினச்சி நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. நீங்கள் கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணிங்கன்னா ரிப்ளை கண்டிப்பாக வரும், ஓகேங்களா. ஒரு செடி ரெண்டு செடி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டர் அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா கொரியரில் எம்எஸ்எஸ் நூற்றறுபது ரூபா வரும். அதனால் பார்த்தீங்கன்னா மினிமம் நாலஞ்சு செடியை புக் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye friends.